அஞ்சு பொண்ணுங்க சார் நான் லாஸ்ட் அஞ்சாவது பொண்ணா பாருது எங்க அப்பாவுக்கு வந்து பையன் வேணும் பையன் வேணும்னு பயங்கரமான ஒரு தாட் ஏன்னா நம்ம சமுதாயத்துல வந்து பையனால மட்டும்தான் தான் எல்லாத்தையும் பண்ண முடியும்ன்ற தாட்டு தான் இப்பயும் இருக்கு அதனால நான் அஞ்சாத வேண்டா விருப்பா ஒரு பொண்ணா போறதுன்னு எங்க அப்பா என்ன பண்ணிட்டாருன்னா என்ன ஸ்கூலே சேர்க்கலைங்க சார் அதுதான் என்னோட முதல் அடி மாடு மேய்ச்சா கூட காசு கிடைக்கும் அதை வித்தா நீ ஸ்கூலுக்கு போயிட்டு எவனுக்கும் நீ சம்பாரிச்சு போடுறதுக்கு எதுக்காக உன்ன நான் பிக்கணும் அப்படின்னு போது ரொம்ப வலி அந்த அஞ்சு வயசுல ால புரியல நான் என்ன டிசிஷன் எடுதுனா என் அக்கா பின்னாடியே போவேன் சார் அப்போ அவங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நான் ஃபர்ட் ஸ்டாண்டர்ட் போய் உட்காரும்போது போது எங்க டீச்சர் டெய்லியும் அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது தனும் பேரே இல்லை வெளியில் நில்லு ரொம்ப வலிக்கும் சார் நான் டெய்லியும் போய் அப்பாட்ட சொல்லுவேன் அப்பா என்ன டீச்சர் திட்டுறாங்கப்பா பிளீஸ் பா நீ பையன் நினைக்காத உன் கனவு எல்லாத்தையும் நிறைவேற்றுவோம் பா நான் உன பெரிய இடத்துல மரியாதை பண்ணுவேன் நான் பெரிய அளாவும்பா என்ன நம்புப்பான்னு கெஞ்சுவேன் ஆனா எல்லா விதத்திலும் சமுதாயத்துல அரசு டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க பிள்ளைங்களா அவங்க இல்லைன்னா ஒரு ஒரு நல்ல மாணவியோ நல்ல ஒரு உருவாகவே முடியாதுங்க சார் சத்தியமா என் வாழ்க்கையில வந்தாங்க சார் அட்னாச்சு எடுக்கும் தான் வெளியே நிப்பாங்க அதுக்கப்புறம் உள்ள நிக்க வைப்பாங்க சாப்பாடு இல்லாம போயிருக்கேன் ஆனா என் டீச்சர் சாப்பாடு ஊட்டியிருக்காங்க அப்புறம் எடுத்தோம் போஸ்டர் அடிச்சு ஊரெல்லாம் ஊட்டிட்டு இருக்கேன் ஆனா நான் மாட்டுக்கு தண்ணி வாங்கி ஊத்திட்டு இருப்பேன் ஆனா எங்க அப்பா வேப்பா பிளீஸ் பா லெவன்த் படிக்கிறேன் வேணாம் போது இதோ நிறுத்து அப்ப ஒவ்வொரு வாட்டியும் இந்த சமுதாயத்துல ஒரு ஒரு பெண்ணும் போராட வேண்டியது இருக்கு சார் கண்டிப்பா போராட வேண்டியது இருக்கு இன்னைக்கு நான் தலைமைச் செயலத்துல ஒரு தாசில்தார் கேடரில் இருக்கேன் சார் இவங்க ஸ்கூல்ல கள்ளக்குறிச்சியில படிக்க வைக்க வேணாம்னு சொல்லி அவங்க அப்பாவை பல பேர் கம்பல் பண்ணி ஊர் சொல்லி படிக்க வைக்க வேணாம்னு சொல்லி வேணாம் வரைக்கும் பண்ணிட்டாங்க படிக்க வைக்கல ஆனா ஒரு அரசு பள்ளி டீச்சர் தான் கண்டிப்பா வரணும் இவங்க சொல்லி டீச்சர் தான் வச்சாங்க டீச்சர் போல பல டீச்சர் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லணும் ஏன்னா நிறைய நேரங்களில் அரசு பள்ளியில் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது அரசு பள்ளி இயந்திரம் சரியா இருக்க மாட்டேங்குது அரசு பள்ளியில் வந்து ஓபி அடிக்கிறாங்க டீச்சர் இருக்க மாட்டேங்கு பல விஷயங்களை பல புகார்களை பல விமர்சனம் வைக்கிறோம் ஆனா அதே அரசு பள்ளி தான் இன்னைக்கு ஒரு தாசில்தார உருவாக்கி இருக்கு